கோயிலுக்கு போறோம்.
ஹாய். ஹாய் அதிர ஹாய்.
இருங்க, அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆ, சொல்லுங்க.
ஆ, எங்க பக்க கோயிலுக்கு போறோம்.
ஹாய்.
ஏங்க நீங்கள் சொல்கிறதுக்குள்ளே அவங்க சொல்லியே முடிச்சிருவாங்க. நம்ம அச்சரப்பாக்கம் பக்கத்தில் இருக்கிற நடுப்பழனி முருகர் கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போகிறோம். எங்களோட கூட நீங்களும் வாங்க. இந்த கோவிலில் இருக்கிற சிறப்பு அம்சங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். செங்கல்பட்டு திண்டிவனம் என்ஹெச் ரோட்ல இருந்து லெஃப்ட் சைடில் அச்சரப்பாக்கம் ஸ்டாப்பிங்லேயே தான் நடுப்பழனி போகிற வழி இருக்குங்க. இது பருக்கல் வழியாக தான் உள்ளே போகும். அச்சரப்பாக்கம் வழியை உள்ளே போகும்போது இங்கேருந்து பார்த்தாலே இந்த மலேசியாவில் இருக்கிற முருகர் மாதிரி அழகாக பெருசாக தெரிகிறாருங்களா? ஆமாங்க, மரகத தண்டாயுதபாணி கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போகணும். பார்க்குறதுக்கு என்ன அழகு பாருங்கள். முருகர்னாலே தமிழ் கடவுள் ரொம்ப அழகு தான் இல்லையா? கோவிலோட லொக்கேஷனே செம்ம க்ரீனிஷாக மழை பெஞ்ச டைம் செம்மையாக இருக்குது. என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்களும் எங்களை கூட போய் பயணம் பண்ணுங்கள். இந்த கோவிலில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் இன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கோவிலோட என்ட்ரன்ஸ் இதுதாங்க. கோவிலோட என்ட்ரன்ஸே வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் வந்துட்டு இருந்ததில் ரைட்டில் திரும்புகிற மாதிரி தான் வருது. என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கமும் ரொம்ப பழைய ஆலமரங்க வேர்லாம் விழுந்து ரொம்ப பெருசாகவே இருக்குது. ஃபுல்லாக பேர்ட்ஸோட சத்தம் தான், பறவைகளோட சத்தம் அவ்வளோ அம்சமாக இருக்குது. உள்ளே என்ட்ராகும் போதே இன்றைக்கி கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ரெண்டு பக்கமும் கடைகள். ஆதிரை கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சதே அந்த ஐஸ்கிரீம் வண்டி தாங்க. வந்து இறங்குறதுக்குள்ளே ஐஸ்கிரீம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள ஒரு வழியாக சமாதானப்படுத்திட்டு நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த கோவில் இங்க இருக்கிற முருகர் சிலையிலே ரொம்பவே வந்து ஸ்பெஷல். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மரகத ஸ்ரீ மரகத இருடா பலூன் வாங்கி தரேன். ஸ்ரீ மரகத தண்டாயுதபாணி திருக்கோவில் தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
Nadupalani.
மலை ஏறுறதுக்கு முன்னாடியே ரைட் சைடில் ஃபஸ்ட்டு வந்து இங்கே ராஜராஜேஸ்வரி அம்மன் சன்னதி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், அதனால் இங்கே வந்து கோவில் கேட் பூட்டி இருக்குது. நவகிரகங்கள் இருக்காங்க. அந்த இடத்துல கற்பூர தீபம் ஏற்றி நாங்கள் வழிபட்டுட்டு மேல் நோக்கி செல்லலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டோம். சாமி கேட் வழியாக பார்க்கும் போதே இவ்வளோ அம்சமாக அழகாக இருக்கிறாங்கல்ல க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸில். எஸ், ராஜராஜேஸ்வரி அம்மன் இவங்க தான். அதை தொடர்ந்து அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் கொடுத்துருக்காங்க. பலிபீடத்தை தாண்டின உடனே நவகிரகங்களும் என்னால் வந்து ஃபுல்லாக பார்க்க முடியல, ஏன்னா கேட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. பட் எல்லாருக்குமே காலையில் நல்லா அபிஷேகம்லாம் நடந்திருக்கு, ஆராதனை எல்லாமே முடிஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்கிற மரத்தில் எவ்வளோ பேர் அவங்களோட வேண்டுதல் வேண்டி இந்த இடத்துல தொட்டில், குழந்தை, தாலின்னு எவ்வளோ கட்டிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைவேறுக்கும் நான் நம்புகிறேன். இந்த மரமே ஃபுல்லாக அவ்வளோ அஸ்பீஷியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ம்
இந்த கோவிலில் ஒரு சிறப்பு அம்சமாக நிறைய சுவாமிகளோட சிலைகளும் அவங்களோட பேர்களும் அந்த இடத்துல இருந்து, ஏன்னா எல்லாரோட பேரும் எனக்கும் தெரியாது, எல்லா இடத்துக்கும் பேர் இருந்தது. திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், அவங்க பக்கத்துலேயே வந்து இன்னொரு சுவாமிகளோட சிலை இருந்தது. சூப்பராக இருக்காருல்ல, இவர் தான் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள். அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடலூர் ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் இருக்காங்க. வள்ளலாரை தொடர்ந்து பாம்பன் சுவாமிகள், ஃபுல் நேம் வந்து குமர குருப பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது அடுத்தது நாங்கள் வந்து மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இங்கே நிறைய பேர் வேல் பக்கத்தில் நெய் தீபம்லாம் ஏற்றிருந்தாங்க. படி ஏறலாம் வாங்க. இங்கே இருக்கிற ஸ்டாச்சூஸில் என்னன்னு தெரியுது. ஆக்சுவலாக இங்கே வாட்டர் செட்டப் சூப்பராக இருக்கும், தண்ணி வந்துகிட்டே இருக்கும் அந்த ஸ்டெப்ஸ்லலாம். கார்த்திகை பெண்கள்ங்க, அதாவது சிவபெருமானோட நெத்தியிலேருந்து வந்த நெருப்பு வந்து ஆறு குழந்தைங்களா மாறி கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்த பெண்கள் வந்து அந்த ஆறு குழந்தைங்களையும் வளர்த்தாங்க. பார்வதி அன்னை வந்து அந்த குழந்தைங்களை அணைச்ச போது ஆறு முகனாக அவர் தோன்றினார்னு ஒரு ஸ்டோரி இருக்கு இல்லையா, அதுதாங்க இங்கே இந்த கார்த்திகை பெண்களோட செட்டப் ரியல்லி நைட் டைமில் லைட் செட்டிங்கோட வாட்டரோட சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், நிறைய பேர் குழந்தை வேண்டி அந்த பொம்மைக்கு, அதாவது அந்த முருகனோட குழந்தை உருவத்துக்கு கூட வளையல் போட்டுட்டு போயிருக்காங்க.
அதில் என்ன பண்ணீங்க?
ஆதிரி அதை டச் பண்ணிட்டு ஒரே சந்தோஷமாயிடுச்சு அவங்களுக்கு. மறுபடியும் போய் தொட்டு பார்த்துட்டு வரமா அப்படின்னு அவ்வளோ ஆசையாக போய் போய் தொட்டுட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
என்னப்பா?
அவங்களுக்கு பேபினா ரொம்ப பிடிக்கும்.
அதில் இங்கே பாரு,
ஆதிரி போட்டோ.
ஃபோட்டோ இல்லை வீடியோ தான்.
படியில் ஏறும்பொழுது இந்த ஸ்டெப்ஸில் ஏறும்பொழுதெல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு சொன்னேங்க. அதனாலேயே பாப்பாவை என்கிட்ட இருந்து அவர் வாங்காமல் நீ ஏறுமா நான் ஃபுல்லாக வீடியோ ஷூட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பாப்பாவை என்கிட்டே விட்டுட்டார். இருந்தாலும் முருகனை நம்பி ஏறுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டெப்ஸும் சூப்பராக ஏறி மேலே வந்தாச்சு. மேலே வந்தோடனே இங்கே ஒருத்தவரோட ஜீவ சமாதி ஆலயம்னு இருக்குது. யார் அது, உங்களை பற்றி உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஆக்சுவலாக இவர் சத்குரு ஸ்ரீல முத்து சுவாமி சித்தர் அப்படின்றவரோட ஜீவ சமாதி இங்கே இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு நாங்களும் இப்போ தான் உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்தப்போ நாங்கள் முருகனை மட்டும்தான் வழிபட்டுட்டு போனோம். இந்த சித்தர் ஆலயத்தில் வந்து நிறைய கூட்டம் இருந்ததால் நாங்கள் வழிபடலை. இன்றைக்கி தான் செகண்ட் டைம் வந்திருக்கேன். நான் உள்ளே போய் பார்க்க போகிறேன். நீங்களும் வாங்க, என்னோட கூடவே உள்ளே போய் பார்க்கலாம். சத்துரு ஸ்ரீ முத்துசுவாமி சித்தர் அப்படின்றவரோட வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி இந்த கோவிலை வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணார், ஸ்டார்டிங்கில் இந்த கோவிலோட அடித்தளம் எப்படி இருந்தது, அந்த நம்ம பெருசாக ஒரு ஆலமரம் பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் எவ்வளோ சின்னதாக அவர் அங்கே நட்டு வச்சுருந்துருக்காரான்னு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எப்படி இருந்திருக்கு, எத்தனை பேர் வந்திருக்காங்க, முருகர் சிலை பாருங்களேன், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஆக்சுவலாக இவர் வந்து மரகத தண்டாயுத பாணி. ஓல்டு பிக்சர்ஸ் பார்க்கவே அருமையாக தாங்க இருக்குது. அவ்வளோ சூப்பராக எடுத்து வச்சுருந்துருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். டைம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும். இவர் தாங்க அவர், அவரோட ஜீவ சமாதி தான் இது. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். நடுப்பழனி அப்படின்ற பேர் கொடுத்துருக்காரு. வடபழனி பார்த்துருப்பீங்க, பழனி பார்த்துருப்பீங்க. இவங்க ரெண்டு கோவிலுக்கும் நடுவில் இருக்கிறதால தான் இவங்க வந்து நடுப்பழனி. இவர் தாங்க அந்த முருகர், மரகத தண்டாயுதபாணி. சித்தரோட ஜீவ சமாதியை பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்தால் ரைட் சைடில் ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸுங்க, தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஸ்டெப்ஸ் இருக்கிற மாதிரி தான் நம்மளோட முருகர் அங்கே இருக்கிறாரு. அந்த அழகரை பார்க்க வேணாமா? அவரை பார்க்கணுன்னா கடைசியாக இந்த தேர்ட்டி ஸ்டெப்ஸ் நீங்கள் ஏறி தான் ஆகணும். அந்த தேர்ட்டி ஸ்டெப்ஸை நீங்கள் கடந்து மேலே போன உடனே அந்த மரகத தண்டாயுதபாணி குழந்தை வடிவத்தில் அவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறாருங்க. வாங்க பார்க்கலாம்.
நீ ஓடாத, ஓடனா தான் சீன் போடுங்க.
சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து கோவிலை சுற்றி வரலான்னு பார்த்தா ஃபுல்லாக மங்கீஸுங்க. நம்மளுக்கு மங்கீஸ்னால் அலர்ஜி இல்லையா, ரொம்ப பயந்துட்டேன் நான். அதுக்கப்புறமா ஒரு வழியாக கோவிலோட பின்புறத்துக்கு வரப்போகிறோம். இங்கே தாங்க அந்த அதிசய காட்சியை நான் பார்த்தேன்.
என்ன இது?
நான் பார்த்ததை நீங்களும் பார்க்க வேணாமா? வாங்க, மலேசியாவில் மட்டுமா இருக்கும், நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி அழகான முருகன் சிலை இருக்கும் அப்படின்றத தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஹாய்,
ஹாய் சொல்லாதிரி.
சாமி பார்த்துட்டீங்களா? எங்கே போகிறீங்க இப்போ?
இன்னொரு சாமி பார்க்க, பெரிய சாமி பார்க்க.
ம் சரி.
இப்போ நம்ம பார்க்க போகிறது தாங்க மரகத தண்டாயுதபாணி கோவிலில் இருக்கிற பெரிய முருகர் சிலைங்க. கோவிலோட பின்புறம், அதாவது கோவிலில் நீங்கள் வரும்பொழுது என்ட்ரன்ஸில் செப்பரேட்டாக உங்களுக்கு தனியாகவே உயரமாக தெரியும். பட் நீங்கள் உள்ளே இருக்கிற சாமி பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் லெஃப்ட் சைடில் பின்னாடி வர மாதிரி இருக்கும். ஒரு கேட் போட்டு வச்சுருக்காங்க. அவங்கள தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆதிரை பார்த்து செம ஸ்டன் ஆயிட்டாங்க, என்னடா இது இவ்வளோ பெரிய சாமியா அப்படின்னு. நீங்களும் பார்க்குறீங்களா?
ஏய் பீகாக் இரு உட்கார். ஓகே, சூப்பரா இருக்கா பீகாக்கு? ஏய்
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பீகாக் தொட்டு பார்க்கணுங்க.
பீகாக்கா?